Welcome to D2G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் ஆரோக்கியமான தலைப்பான, அதாவது கண் பார்வையை கூர்மையாக்கும் உலர் பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உடலோட அனைத்து பகுதிக்கும் உணவு மிகவும் முக்கியம். அதே போல் கண்களோட ஆரோக்கியத்திற்கு பல உணவுகள் மிகவும் உதவுது. இப்போது அதில் உலர்பழங்கள் எப்படி உதவுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அனைவரும் அறிஞ்சது, உணவு நம்ம உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியமானது. உலர்பழங்கள் அதில் முக்கியமான பங்கு வகிக்குது. இவற்றின் ஆரோக்கிய நன்மைகள் நம்மளோட கண் பார்வையை எவ்வாறு மேம்படுத்துது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பாதாம் பற்றி பேசலாம். பாதாமில் அதிக அளவு விட்டமின் இ மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. விட்டமின் இ அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு கண்களோட செல்களை சேதப்படுத்தும் விலகல்களை தடுக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் கண்களில் ஏற்படும் உலர்ச்சி மற்றும் கண் பார்வை குறைபாடுகளை தடுக்குது. பாதாமை தினசரி உணவில் சேர்க்கிறதுனால நம் கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அடுத்ததாக வால்நட். வால்நட் ஆன்டி ஆக்சிடென்ட் குணம் கொண்டது. இது கண்களின் செல்வாக்கை மேம்படுத்தி கண் பாகங்களை சேதப்படுத்தும் விலகல்களை தடுக்குது. மேலும் இதுலேயும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. இது கண் நரம்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவும். வால்நட்டை நம் தினசரி உணவில் சேர்த்து கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். அடுத்ததாக இதில் விட்டமின் ஏ மற்றும் சி அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ கண்களோட இரத்த சுழற்சியை மேம்படுத்தி பார்வை நுண்ணறிவை மேம்படுத்துது. விட்டமின் சி கண்களின் ஒளி செல்வாக்கை அதிகரித்து கண் சுருக்கம் மற்றும் கண் அச்சுறுத்தலை தடுக்குது. அத்திப்பழம் உணவில் சேர்த்தா கண் பார்வை சீராக இருக்கும். அடுத்ததாக கிஸ்மிஸ், அதாவது உலர் திராட்சை. இதுவும் விட்டமின் ஏ மற்றும் ஃபைபர் அதிகம் கொண்டிருக்கு. விட்டமின் ஏ கண் பார்வையை கூர்மையாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஃபைபர் நம்ம செரிமானத்தை மேம்படுத்தி உடலில் சீரான இரத்த ஒளிர்வுகளை உறுதி செய்யுது. இது கண்களின் ஆரோக்கியத்திற்கு முக்கியம். கிஸ்மிஸ் உணவில் சேர்த்தா கண்களோட ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பில் அதிக அளவில் ஜிங்க் மற்றும் விட்டமின் B6 இருக்குது. ஜிங்க் கண் நரம்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. விட்டமின் B6 நரம்பு செல்களை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. முந்திரி பருப்பு தினசரி உணவில் சேர்த்து வந்தோம்னா கண்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம்.
அடுத்ததாக பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் விட்டமின் ஏ மற்றும் லியூட்டின் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ கண்களோட இரத்த சுழற்சியை மேம்படுத்தி பார்வை நுண்ணறிவை மேம்படுத்துது. லியூட்டினின் கண்களில் ஏற்படும் மங்கலை தடுக்க உதவுது. பேரிச்சம்பழத்தை உணவில் சேர்த்தா கண் பார்வை சீராக இருக்கும். கடைசியாக ஆப்ரிகாட். இதையும் வைட்டமின் ஏ மற்றும் இ அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ கண்களோட பிரகாசத்தை மேம்படுத்தி கண் நோய்களை தடுக்குது. விட்டமின் இ கண்களின் ஒளி செல்வாக்கை அதிகரித்து கண் சுருக்கம், கண் அச்சுறுத்தல்களை தடுக்குது. ஆப்ரிகாட்ஸை உணவில் சேர்த்தா கண்களோட ஆரோக்கியம் மேம்படும். நம்ம இதுவரை பார்த்தது பாதாம், வால்நட், அத்திப்பழம் மற்றும் கிஸ்மிஸ் போன்ற உலர்பழங்கள். இதை நம்ம உடல் மற்றும் கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. தினசரி உணவில் இந்த உலர்பழங்களை சேர்த்து உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. இதை தினமும் உபயோகிக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமும் நன்மை அடையலாம். இனி பார்வைக்கு நன்மையான உலர்பழங்களை உண்ண தொடங்குங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் பல ஆரோக்கியமான குறிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.